ரிஷபராசிக்காரர்களே, February மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது? பணம், தொழில், கூட்டுத் தொழில் எல்லாவற்றையும் சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்ப்போம். சனி பகவான் 11ஆம் இடமான மீனதத்தில் இருந்து கொண்டு 10ஆம் இடமான கும்பத்தில் இருக்கும் ராகுவுடன் இணைந்து இருப்பதால் சிலருக்கு தொழிலில் மற்றும் தந்தை அல்லது தந்தை வழி உறவுகளில் மன அழுத்தங்கள் இருக்கலாம். ஆனால் மார்ச் மாதம் முதல் ராகுவுடன் இருந்து பிரிந்து தனித்த சனியாக 11ஆம் இடத்தில் வருவது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக நல்ல அமைப்பாகும். வருமானம் மெதுவாக ஆனால் நிலையாக அதிகரிக்கும். குரு பகவான் 2ஆம் இடமான மிதுனத்தில் இருந்து பண தேவைகளை பூர்த்தி செய்து வருகிறார். இருந்தாலும் சுக்கிரனுக்கு எதிர்த்தன்மை கொண்ட கிரகம் என்பதால் பணவரவுடன் செலவுகளும் இருக்கும். இந்த நிலை ஜூன் மாதம் வரை தொடரும். இருந்தாலும் பணம் தடையில்லாமல் கிடைக்கும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. செவ்வாய் சிறப்பு பலன்கள். 7க்கும் 12க்கும் உடைய செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவதால் கூட்டுத் தொழிலில் லாபம். கணவன் அல்லது மனைவி மூலம் கூடுதல் வருமானம். நிலம், வீடு, வாகனம் போன்ற துறைகளில் மறைமுக வருமான வாய்ப்புகளை இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் உங்களுக்கு வழங்குவார். புதன் மற்றும் சுக்கிரன் பெயர்ச்சி February 3 மற்றும் 5 தேதிகளில் புதனும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனும் 9ஆம் இடமான மகரத்திலிருந்து 10ஆம் இடமான கும்பத்திற்கு பெயர்ச்சியடைகின்றனர். இதனால் தொழிலில் அதிர்ஷ்டம், புதிய வாய்ப்புகள், லாபகரமான முடிவுகள் போன்றவைகள் நடக்கும். மேலும் மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் 10ஆம் இடத்தில் திக்பலம் பெறுவது வேலை மற்றும் மதிப்பை உயர்த்தும். February 12 மற்றும் 13 இந்த 2 நாட்களும் சந்திராஷ்டமம். முக்கிய முடிவுகள், பண முதலீடு, புதிய ஆரம்பங்கள். இந்த நாட்களில் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். முடிவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த February மாதம் 75% மகிழ்ச்சிகரமான மாதமாக அமையும். லக்கணம் மாறுபட்டால் சுயஜாதக ஆய்வு மிக அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நான் உங்கள் AstroLance.